கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு. கருப்பன் மாந்திரிக யூடியூப் சேனல், அடியேனின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கி திருவோண நட்சத்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம். முருகனுக்கு எப்படி கார்த்திகை நட்சத்திரமோ, சிவனுக்கு எப்படி திருவாதிரை நட்சத்திரமோ, அதுபோல் முருகனுக்கு உகந்த நட்ச பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தன்று விரதம் கடைப்பிடித்தால், பெருமாளுக்கு விரதம் கடைப்பிடித்தோம் என்றால், ஒரு இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கை அமையும். இந்த திருவோண நட்சத்திரமும் திருவாதிரை சிவனுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் மட்டும்தான் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் திரு அப்படிங்கிற மதிப்புக்குரிய வார்த்தையோடு உள்ள நட்சத்திரங்கள். அப்போ இந்த பெருமாள் காக்கும் கடவுள், மகாலட்சுமி தாயார் செல்வத்தின் அதிபதி, இவர்கள் இருவரின் அருளும் ஆசியும் கிடைக்க இந்த திருவோண நட்சத்திரத்தை கடைப்பிடிப்பது சால சிறந்தது. இந்த திருவோண நட்சத்திரம் நாளைய பொழுது வருகிறது. இந்த திருவோண நட்சத்திரத்தை எவ்வாறு திருவோண நட்சத்திரத்தில் விரதம் இருப்பது? இந்த திருவோண நட்சத்திர விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நாளை அதிகாலையில் பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அவரை மனதார வேண்டி பின்பு விரதம் இருக்க தொடங்கணும். காலையில் மதியம் இரு நேரமும் உணவு உண்ணாமை இருந்து இரவு சிறிதளவு அறவயிறு உப்பில்லாத சாப்பாடு உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இரவு இந்த காலையும் மதிய மதிய நேரமும் எல்லாராலும் பசி அடங்கிட முடியாது, பசி தாங்கிட முடியாது. அவங்க வயசானவங்க, சிறு குழந்தைங்க எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, ஒரு பால் பழம் சாப்பிட்டுக்கரலாம். இன்றைக்கி தான் சுகர் நோய்க்கு பஞ்சம் இல்லையே, இவங்கெல்லாம் வந்து ஒரு பால் பழம் சாப்பிட்டுக்கரலாம். இந்த மாதிரி விரதத்தை கடைப்பிடித்து வாங்க. இதுலேயும் நாளைய சிறப்பு என்னென்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை விரதம் இருப்பது மிக நல்லது. தின வாரம் வாரம் சனிக்கிழமை விரதம் பெருமாளுக்கு உகந்த விரதம். இந்த வனி சனிக்கிழமை விரதம் இருந்தால் நீண்ட ஆயுள், செல்வ செழிப்பு, அதுபோல் சிறந்த உடல் ஆரோக்கியம், இது மூன்றும் இந்த சனிக்கிழமை விரதம் இருந்தால் கிடைக்கும். இந்த சனிக்கிழமை விரதம் ரெகுலராக இருந்துட்டு வர்றவங்களுக்கு நீண்ட ஆயுள், செல்வ செழிப்பு, உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி உடல் ஆரோக்கியமாக இருந்து செல்வ செழிப்பும் நீண்ட ஆயுளும் இல்லைன்னா வாழ்க்கையே வேஸ்ட். அதே போல் செல்வ செழிப்பு இருந்து நீண்ட ஆயுளும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இல்லாமல் இருந்தாலும் வாழ்க்கைங்கிறதே இல்லாமல் போயிடும். அதுபோல் ஆரோக்கியமாக ஆரோக்கியம் இருந்து செல்வ செழிப்பும் இல்லாமல் சீக்கிரம் இறந்து போயிட்டாங்கன்னா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? அதே அதுபோல் ஆரோக்கியமாக வாழ்ந்தாலும் செல்வ செழிப்பும் வேணும், நீண்ட ஆயுளும் வேணும். இந்த மாதிரி இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது. இந்த மூன்றும் சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்தால், சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு விரதம் இருந்தால் இந்த மூன்று செல்வங்களும் கண்டிப்பாக கிடைத்து இந்த பூலோகத்தில் ஒரு மனிதன் வாழும் வரை சந்தோஷமாக மனமகிழ்ச்சியோடு இந்த பூலோகத்திலே சொர்க்கமான வாழ்க்கை வாழ்ந்து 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 விடலாம். இதுக்கு இந்த சனிக்கிழமை விரதத்தை அனைவரும் கடைப்பிடியுங்கள். அதுலேயும் நாளைய பொழுது திருவோண நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து வருது. இது வந்து மிக ஒரு சிறந்த ஒரு நாள். அதனால் திருவோண நட்சத்திரத்தையும் சனிக்கிழமையும் சேர்ந்து வர்ற இந்த பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த நாளும் சேர்ந்து வர்றதுனால இந்த நா நாளை அனைவரும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு அருளும் பெருமாளோட அருளும் ஆசியும் பெற்று நலமாய் வாழ மனதார வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. அனைவரும் கருப்பன் ஸ்ரீ கருப்பன் மாந்திரிக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.